உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதம். நல்ல உணவு கிடைக்கும் போது நல்ல சுகத்தோடு வாழ்வீர்கள். நல்ல சுகத்தோடு இருக்கும்போது மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள், சமாதானத்தோடு வாழ்வீர்கள். உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீர்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். எப்படி என்று பார்க்கும்பொழுது, இன்றைக்கு தியானிக்கின்ற நீதிமொழி வசனமாகிய நீதிமொழி இருபத்தி எட்டாவது அதிகாரம் இரண்டு வசனங்களை நாம் வாசிக்க கேட்போம். பத்தொன்பது இருபது வசனங்கள். வசனம் பத்தொன்பதிலே, தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தால் திருப்தியாவான், வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான். வசனம் இருபதிலே, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்று சொல்லி பார்க்கின்றோம். இரண்டு விதமான மக்களை அழகாய் பிரித்து காட்டுகிறார், எடுத்து காட்டுகிறார் இந்த வசனங்களிலே. ஒரு மனுஷன் எப்படின்னா, தனக்கு நிலம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நிலம் என்று சொல்லும்போது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வீடாக இருக்கலாம், ஒரு வேலையாக இருக்கலாம், ஒரு பிசினஸாக இருக்கலாம். நீங்க என்ன செஞ்சிட்டு இருந்தாலும் ஒரு செக்யூரிட்டியா நான் இருந்தா கூட அந்த இடத்திலே நான் பயிரிடுகிறவன், பயிரிடும் போது வேலை செய்கிறவனாய் காணப்படுகிறேன். எப்படி வேலை செய்கிறேன் என்றால், உண்மையும் உத்தமமாய் நான் வேலை செய்கின்றேன். அப்போ கடவுள் என்னை பார்க்கிறார். மற்றவங்க பார்க்கும்போது வேலை செய்கிறது இல்லை, கடவுளை எப்போதும் என்னை பார்த்துட்டு இருக்காரு. நான் என் என் இருதயத்துக்கு உண்மையாய், என் ஆண்டவனுக்கு உண்மையாக நான் வேலை செய்வேன், பயிரிடுவேன் என்று சொல்லும்போது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குமா? ஆகாரத்தால் திருப்தி அடைவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஆகாரம் என்று சொல்லும்போது ஏதோ சாப்பாடு மாத்திரம் இல்லைங்க, உங்களுக்கு எல்லா விதமான ஆசீர்வாதம். நல்ல உணவு கிடைக்கும் போது நல்ல சுகத்தோடு வாழ்வீர்கள். நல்ல சுகத்தோடு இருக்கும்போது மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள், சமாதானத்தோடு வாழ்வீர்கள். உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உங்கள் கையின் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதமாக இருக்கின்றது. இந்த ரெண்டாவது செட் ஆஃப் மக்களை காட்டுறாரு பாருங்க. அவங்க எப்படின்னா, வீணரை பின்பற்றுகிறவனோ வறுமையால் நிறைந்திருப்பான். இந்த வீண் பேச்சு பேசிட்டே வேலையில எல்லாம் இருப்பாங்க. சில பேர் வம்படிச்சுட்டே இருப்பாங்க, எதுவுமே செய்யாம பேசிட்டே இருப்பாங்க. யாராவது வரும்போது வேலை செய்யற மாதிரி நடிப்பாங்க. அப்படி அவங்க பின்னாடி போனோம்னா அவங்க வறுமை அடைவது மாத்திரமில்லை, நாமளும் வறுமையிலே கடந்து செல்ல நாம நம்மை நாமே தள்ளி கொள்வோம் பிரியமானவர்களே. அப்படி இருக்காம நாம உண்மையா வேலை செய்ய ஆசைப்படணும், உண்மையை ஒப்பு கொடுக்கணும் பிரியமானவர்களே. அது மாத்திரமில்ல, ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறாங்களாம் சில பேர். அப்படிதான் இருபதாவது வசனத்துல பார்க்கிறோம். அதாவது தீவிரிக்கிறாங்கன்னா ஷார்ட்கட் மெத்தட்ல எப்படியாவது பணக்காரன் ஆயிடலாம், பணத்து பின்பாக ஓடுகிற கூட்டமாய் இருக்கின்றது. ஆசீர்வாதம் என்பது பணம் அல்ல பிரியமானவர்களே, அது மனம் சார்ந்ததாக இருக்கிறது. மனதிலே சமாதானமும் சந்தோஷமும் இருந்தா எவ்வளவு செல்வந்தனாக இருந்தாலும் அவனுக்கு அது இல்லாம போனா வேஸ்ட்டுங்க. அது பணக்காரன் ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவன் எப்படியா ஆக்கினைக்கு தப்பான். வறுமை அடைவது மாத்திரமில்லை, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதமே நிலை நிற்கும் என்று வேதத்திலே பார்க்கின்றோம். இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தருவேன் என்று சொல்லுகிறார். அப்போ நான் என்ன பண்ணணும்னா, எனக்கு கொடுத்த நிலத்துல நான் பயிரிட வேண்டும். உண்மையாய் உத்தமமாய் ஊழியம் செய்யும் போது ஆகாரத்தை சாப்பிடுவது மாத்திரமில்லை, என் பிள்ளைகள் என்னை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளை போல இருப்பாங்க, பந்தியை சுற்றிலும் இருப்பாங்க. ஆண்டவர் ஆண்டவர் அப்படியாய் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக நம்மை ஒப்பு கொடுப்போம். பரிபூர்ண ஆசீர்வாதங்களினாலே கர்த்தர் நம்மை நிரப்புவாராக. கர்த்தர் சீயோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உங்களை தொடர கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க எங்களுக்கு கொடுத்த நிலத்துல உண்மையும் உத்தமமாய் நாங்கள் வேலை செய்து பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள எங்கள் மனப்பாங்கை நாங்கள் சரி செய்ய இயேசுவின் பாதப்படியிலே ஒப்பு கொடுத்து எங்களை நடத்தும் நடத்தும்படியாக எங்கள் கரங்களை உடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.